வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை அலச போறோம்.
சொல்லுங்க.
மிச் ஹாரோவிட்ஸ் எழுதிய நவீன அமானுஷ்யம் வரலாறு, கோட்பாடு மற்றும் நடைமுறை.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த புத்தகம் ரொம்பவே ஆழமானது. அதாவது மறைக்கப்பட்ட ஆன்மீக மரபுகள், அதோட சிக்கலான கோட்பாடுகள், நடைமுறைகள்னு நிறைய விஷயங்களை அலசுது.
சரி.
உங்களுக்காக இந்த பெரிய புத்தகத்தோட சாராம்சத்தையும் முக்கியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களையும் சுருக்கமா அதே சமயம் ஆழமா பார்க்கறது தான் நம்ம நோக்கம் இன்னைக்கு.
நல்லது.
நம்ம கிட்ட இருக்கிறது இந்த புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள் தான். இதுல ஆசிரியர் தன்னை ஒரு, எப்படி சொல்றது, விமர்சன ரீதியான ஆனா நம்பிக்கை கொண்ட வரலாற்றாசிரியர்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா? அதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை.
ஆமா, இதுவே இந்த ஆய்வுக்கு ஒரு வித்தியாசமான கோணத்தை கொடுக்குது இல்லையா? வெறும் புகழ்ச்சியோ இல்ல முழுமையான நிராகரிப்போ இல்லாம ஒரு நடுநிலையா அணுக முயற்சி பண்றாரு.
கரெக்ட்.
முதல்ல இந்த அமானுஷ்யம், ஒக்கல்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். லத்தீன்ல ஒக்கல்டஸ்னா மறைக்கப்பட்டது அல்லது ரகசியமானதுன்னு அர்த்தம். இது பெரும்பாலும் மேற்கத்திய சிந்தனை, அதாவது வழக்கமான மதங்களுக்கு வெளியில, ஆனா அவற்றை எதிர்க்காம நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு யதார்த்தத்தை பத்தின அறிவை தேடுறது.
சரி.
ஹொரவிட்ஸ் சொல்ற மாதிரி மேற்கத்திய உலகம், குறிப்பா கிறிஸ்தவத்தோட எழுச்சிக்கு அப்புறம் தன்னோட பழைய ஆன்மீக வேர்களை ஒரு வகையில மறந்ததால அல்லது மறைத்ததால இந்த தேடல் முக்கியமாச்சுன்னு தோணுது.
ஆமா, நிச்சயமா. இந்த ஆய்வு சாதாரணமா இல்ல. பண்டைய எகிப்து, கிரீஸ், ரோம்ல இருந்த அந்த மறைபொருள் ஞானத்துல ஆரம்பிக்குது.
ஓஹோ, அவ்வளவு பின்னாடி போகுதா?
ஆமா, அங்க ஆரம்பிச்சு மறுமலர்ச்சி காலம், அப்புறம் ரகசிய சங்கங்கள், 19, 20ஆம் நூற்றாண்டுல வந்த புதிய சிந்தனை இயக்கங்கள், நவீன மந்திரவாதிகள்னு ஒரு பெரிய பயணமா போகுது.
அப்போ இது வெறும் தியரி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. இது வெறும் தத்துவம் வெங்கட் இல்ல. அதுக்கு பின்னால இருக்கிற மனிதர்கள், இயக்கங்கள், அவங்களோட சிந்தனைகள்னு ஒரு பெரிய சிக்கலான வரலாறு. நீங்க சொன்ன மாதிரி கிறிஸ்துவ மாதிரி பெரிய மதங்கள் பரவுனப்போ பழைய பல ஆன்மீக மரபுகள் ஒன்னு மறைக்கப்பட்டுச்சு, இல்லனா தடை செய்யப்பட்டுச்சு. ஆனா மாற்றம்ங்கிறது எப்பவுமே ஒரு கலப்படமா தான் நடக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவத்தை ஏத்துக்கிட்டாலும் அந்த சூரிய கடவுள் வழிபாட்டையும் விடல. ரெண்டும் கலந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஓ, சரி சரி.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் மறைக்கப்பட்ட அறிவை தேடுற ஆர்வம் இன்னும் அதிகமாச்சுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ அந்த மறைக்கப்பட்ட வரலாறோட சில முக்கிய கட்டங்களுக்கு போலாமா?
போலான்.
எகிப்துல இருந்த அலெக்சாண்ட்ரியா இதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, மிக முக்கியமான இடம். ஒரு கலாச்சார மையம் அது.
கிளியோபாட்ரா காலத்துக்கு அப்புறமும் கூட அங்கு எகிப்திய மறைபொருள் தத்துவங்கள் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கு. இதுல ஹெர்மெட்டிசிசம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றீங்க.
ஆமா, ஹெர்மெட்டிசம். அதோட மையக்கருத்து என்னன்னா, நம்ம மனம், அதாவது நம்ம கற்பனை பண்றதன் மூலமா தெய்வீகத்தோட ஒரு பகுதியா மாறுது, அதை பிரதிபலிக்குது அப்படிங்கிறது தான்.
ஒரு வரி வருதே அதுல, கடவுளுக்கு சமமா உன்னை ஆக்கிக் கொள்ளாவிட்டால்.
ஆமா, உன்னால் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. ஒத்தது ஒத்ததால் அறியப்படுகிறது. ரொம்ப ஆழமான வரி அது. நம்ம மனசோட சக்தி எவ்வளோ பெருசுன்னு இது சொல்லுது.
ஆமா.
இதோட தொடர்ச்சியா வந்ததுதான் ரசவாதம்.
ரசவாதம்னா உடனே ஞாபகம் வர்றது ஈயத்தை பொண்ணா மாத்துறது தான்.
ஆஹா, ஆமா. ஆனா அது மட்டும் இல்ல, அது ஒரு குறியீடு. பொருளை மாத்துறது வழியா ஆன்மீக ரீதியா தன்னைத்தானே மாத்திக்கிறது, ஒரு உயர்நிலையை அடையிறது.
ஓ, அப்படியா?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்துல அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருந்திருக்கு.
சரி.
நாம இன்னைக்கு எதிர்மறையா பாக்குற பிளாக் மேஜிக்குங்கிற சொல் கூட ரசவாதத்தோட பிறப்பிடமான எகிப்தோட கருப்பு நிலத்தை கெமிட் குறிக்கிற சொல்லா இருந்திருக்கலாம். அப்புறம்தான் அதுக்கு கெட்ட அர்த்தம் வந்திருக்கலாம்னு ஹொரோவிட்ஸ் சொல்றாரு.
இது ஒரு சுவாரஸ்யமான தகவல். அப்புறம் ஜோதிடம், அஸ்ட்ராலஜி.
ஆமா, ஜோதிடம். இது மெசொப்பொட்டேமியால ஆரம்பிச்சு அலெக்சாண்ட்ரியால ஒரு முறையான அமைப்பா மாறுச்சு.
இதுவும் ஹெர்மெட்டிசிசத்தோட சம்பந்தப்பட்டதா?
நிச்சயமா. அந்த மேலே உள்ளது போலவே கீழேயும், ஆஸ் அபவ் சோ பிலோ தத்துவத்தோட இது ரொம்ப பொருந்தது. அதாவது பிரபஞ்சத்துல நடக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கும் தொடர்பு இருக்குன்னு நம்புறது.
இதுல ரெண்டு வகை சொல்றீங்க, வெப்பமண்டல, விண்மீன்.
ஆமா, வெப்ப மண்டல டிராபிக்கல் ஜோதிடம், விண்மீன் சிடேரியல் ஜோதிடம்னு ரெண்டு இருக்கு. மேற்கத்திய நாடுகள்ல பெரும்பாலும் வெப்பமண்டல ஜோதிடம் தான் பிரபலம்.
அது ஏன்?
பூமி அச்சோட சாய்வனாயில் ஏற்படுற அந்த இக்வினாக்ஸ்களின் பிரெசெஷன் அடிப்படையா வச்சு டோலமி உருவாக்குனது. இந்த பிரெசெஷன் தான் கும்பயுகம் மாதிரி கருத்துக்களுக்கும் அடிப்படை.
ஓ, அப்படியா, சரி.
கிட்டத்தட்ட 2160 வருஷத்துக்கு ஒரு தடவை ராசி மண்டலத்துல ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம் அது.
அடுத்து ஞானவாதம், குனாஸ்டிசிசம் பத்தி சொல்றீங்க.
ஆமா, ஞானவாதம். இது இன்னொரு முக்கியமான தத்துவ பிரிவு. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தை படைச்சது ஒரு உண்மையான முழுமையான கடவுள் இல்ல, ஒரு குறைபாடுள்ள போலி தெய்வம்தான் டெமியர்ஜ்.
ஓ.
அது நம்மள அறியாமையில வச்சிருக்கு. உண்மையான ஆன்மீக அறிவை பெறணும்னா இந்த தலைகள்ல இருந்து நாம விடுபடணும்னு சொல்றாங்க.
இதுக்கு சில மறைக்கப்பட்ட நூல்கள் முக்கியமா இருந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏனோக்கன் புத்தகம் மாதிரி பைபிள்ல சேர்க்கப்படாத மறைக்கப்பட்ட நூல்கள் அப்பாக்ரிஃபா முக்கியமா இருந்திருக்கு.
அதுல என்ன இருக்கு?
இதுல காவலர்கள்னு சொல்ற தேவதைகள் பூமிக்கு வந்து மனித பெண்களோட சேர்ந்து நெஃபிலிம்ங்கிற ராட்சசர்களை உருவாக்குன கதையெல்லாம் இருக்கு. இது உலகை ஆளும் சக்திகள், ஆர்கான்ஸ் பத்தின ஞானவாத கருத்துக்களோட ஒத்துப்போகுது.
அப்போ பல நூற்றாண்டுகளா இந்த ஞானம் எல்லாம் ஒரு மாதிரி மறைஞ்சே இருந்திருக்கு.
ஆமா, இருண்ட காலத்துல துறவிகள் மடங்கள்ல இந்த பழைய நூல்களை பாதுகாத்து வச்சிருக்காங்க.
மறுபடியும் மறுமலர்ச்சி காலத்துல தான் இது வெளிச்சத்துக்கு வருது.
கரெக்ட். குறிப்பா ஃப்ளாரன்ஸ்ல மார்சிலியோ ஃபுசினோ ஹெர்மெட்டிகா நூல்களை லாத்தின்ல மொழிபெயர்க்கிறாரு.
அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சா?
ஓ, நிச்சயமா. ஐரோப்பாவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஹெர்மெஸ் ட்ரிஸ்மெஜிஸ்டிஸ் அப்படிங்கிறவர் ஒரு பழங்கால ஞானி, மோசஸுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்தவர்னு அப்போ நம்புறாங்க.
இவரோட கருத்துக்களை தொகுத்து ஒருத்தர் புத்தகம் எழுதுறாரே.
ஆமா, ஜெர்மனியைச் சேர்ந்த கார்னீலியஸ் அக்ரிப்பா அவரு டி ஆக்குல்டா பிலாசபியா, அதாவது மறைபொருள் தத்துவத்தின் மீதுன்னு ஒரு பெரிய நூல் எழுதுறாரு. ஆக்குல்ட் பிலாசபிங்கிற கருத்தே இங்க தான் வலுவா உருவாகுது.
ஓகே.
இதே சமயத்துல கிறிஸ்தவ கபாலாங்கிற ஒரு பிரிவும் வளருது. இது யூதர்களோட ஆன்மீக மறைபொருள் சிந்தனைகளை கிறிஸ்தவ பார்வையில புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது.
இதுக்கு வேற காரணம் இருந்ததா?
இருக்கலாம். ஒரு வகையில மத ரீதியான துன்புறுத்தல்கள்ல இருந்து தப்பிக்கவும் இது உதவி இருக்கலாம். YHVH மாதிரி கடவுளோட பெயர்களுக்கு ரசவாத முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. படைப்போட ரகசியமே இந்த பெயர்கள்ல இருக்குன்னு நம்புறாங்க.
ஆனா எல்லாருமே இது ஏத்துக்கல போல.
நிச்சயமா இல்ல. எதிர்ப்பு வலுவா இருந்துச்சு. கிறிஸ்டோபர் மார்லோவோட டாக்டர் ஃபாஸ்டஸ் நாடகம் ஒரு எச்சரிக்கை மாதிரி வருது. அறிவை பெற ஆத்மாவை சாத்தான் கிட்ட விக்கிறது எவ்வளவு ஆபத்தானதுன்னு காட்டுது. இத்தாலிய தத்துவஞானி ஜோர்டானோ புரூனோ மாதிரி ஆட்கள் மந்திரம், மறுபிறவி, வேற உலகங்கள் இருக்குங்கிற கருத்துக்களை சொன்னதுக்காக மத விரோதின் முத்திர குத்தப்பட்டு 1600ல ரோம்ல உயிரோட எரிக்கப்படுறாங்க.
கொடுமைதான். இது அமானுஷ்ய சிந்தனைகளுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பை காட்டுது.
ஆமா. ஆனா இதுக்கு நடுவுலயும் ஜான் டி மாதிரி ஆட்கள் இங்கிலாந்து ராணி எலிசபெத்துக்கே ஆலோசனை சொல்ற அளவுக்கு செல்வாக்கோட இருக்காங்க.
நாஸ்ட்ரடாமஸ் கூட இந்த காலம்தான் இல்லையா?
ஆமா, பிரான்ஸ்ல நாஸ்ட்ரடாமஸ் தீர்க்க தரிசனங்கள் சொல்றாரு. ஆனா இந்த அமானுஷ்ய ஆர்வம் மறுபடியும் கொஞ்சம் குறையுது.
ஏன்?
1614ல ஐசாக் காசாபான்ங்கிற அறிஞர் ஹெர்மெட்டிகா நூல்கள் எல்லாம் ரொம்ப பழங்காலத்து எகிப்திய நூல்கள் இல்ல, கிறிஸ்துவுக்கு அப்புறம் முதல் சில நூற்றாண்டுகள்ல கிரேக்கர்கள் எழுதுனதுதான் நிரூபிக்கிறாரு.
இது பெரிய ஏமாற்றமா இருந்திருக்குமே.
மட்டும் தீர்மானிக்கப்படுறதில்ல, அதோட தாக்கம் முக்கியம்.
அதே 1614ல இன்னொரு மர்மமான விஷயம் நடக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, ரோசி குரூஷியன் இயக்கம்னு ஒண்ணு சில ரகசிய அறிக்கைகள் ஃபார்மா ஃப்ராட்டர்னிடாடிஸ் மூலமா வெளிப்படுது.
அவங்க என்ன சொன்னாங்க?
இது தனி மனித ஆன்மீக வளர்ச்சி, அரசியல், மத அதிகார பிரிவினை, தனிமனித சுதந்திரம்னு புரட்சிகரமான கருத்துக்களை முன்வைக்குது. இது ஒரு முறையான அமைப்பா இல்லாட்டியும் இதோட கருத்துக்கள் வந்து ஃப்ரீமேசன்ரி மாதிரி ரகசிய சங்கங்கள் உருவாகிறதுக்கு ஒரு தூண்டுதலா அமையுது.
ஃப்ரீமேசன்ரி பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
17ஆம் நூற்றாண்டுல ஸ்காட்லாந்து, இங்கிலாந்துல இது வளருது. இது தங்களோட உறுப்பினர்களுக்கு சில குறியீடுகள், மண்டை ஓடு, பிரமிட், எல்லாத்தையும் பார்க்கற கண், இது மாதிரி குறியீடுகள் மூலமா ஒழுக்கத்தையும் சுய முன்னேற்றத்தையும் கத்துக் கொடுக்குது.
இதுல அறிவியல் அறிஞர்கள் கூட இருந்தாங்களா?
ஆமா, அதுதான் சுவாரஸ்யம். ராபர்ட் மோரே, இலியாஸ் ஆஷ்மோல் மாதிரி அறிவியல் புரட்சிக்கு காரணமா இருந்த ராயல் சொசைட்டி உறுப்பினர்கள் கூட மேசன்களா இருந்திருக்காங்க.
அப்போ அறிவியலும் அமானுஷ்யமும் எதிரிகள் இல்லையா அந்த காலத்துல?
இல்ல, அது ஒரு சிக்கலான தொடர்பு. அறிவும் ரகசிய ஞானமும் அப்போ எதிரெதிர் துருவங்களா பார்க்கப்படலேன்னு தெரியுது.
அடுத்து இல்லுமினாட்டி.
இத பத்தி நிறைய சதி கோட்பாடுகள் இருக்கே.
ஹஹா, ஆமா. ஆடம் வெய்ஷாப்ட் மே 1, 1776ல பவேரியாவுல இத ஆரம்பிக்கிறாரு. அவங்களோட நோக்கம் மதத்தோட பிடியிலிருந்தும் அரசாங்கத்தோட அடக்குமுறையிலிருந்தும் மக்களை விடுவிச்சு பகுத்தறிவை வளர்க்கிறது. ஆனா இத ரகசியமா செய்றாங்க.
ஆனா இது நீடிக்கல இல்ல?
இல்ல, பவேரியா அரசு இத கண்டுபிடிச்சு கடுமையா ஒடுக்குது. ஃபெர்டினாண்ட் வான் மெக்கன்ஹோஃபன் சிறையிலிருந்து எழுதின கடிதம் அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு சாட்சியா இருக்கு.
அமெரிக்க டாலர்ல இருக்கிற சின்னம்.
அதுக்கும் இலுமினாட்டிக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்ல ஆதாரம் இல்ல. ஆனாலும் அந்த பிரமிடு, கண் சின்னம் எல்லாம் இலுமினாட்டி மாதிரி ஞானம், அறிவு மூலமா முன்னேற்றங்கிற கருத்தை தான் காட்டுதுன்னு சொல்லலாம்.
இந்த சிந்தனைகள்லாம் அப்புறம் அமெரிக்காவுக்கு போதா?
ஆமா, அட்லாண்டிக்க கடந்த அமெரிக்காவுக்கும் போகுது. 1694லயே ஜோஹானஸ் கெல்பியஸ் பிலடெல்பியா பக்கத்துல ஒரு ஹெர்மெட்டிக் குடியேற்றத்தை நிறுவுறாரு.
ஓ, அப்படியா?
அப்புறம் பென்சில்வேனியால எஃப்ராட்டா காலனி உருவாகுது. ஷேக்கர்ஸ்னு ஒரு குழு, அன்னை ஆன்லி, மதர் ஆன்லி தலைமையில ஆவிகளோட பேசுறது, ஒழுக்கமான வாழ்க்கை, அவங்களோட கைவினைப் பொருட்கள்னு தனித்துவமா இருக்காங்க.
பெண் தலைவர்களும் இருந்திருக்காங்க.
ஆமா, ஜெமிமா வில்கின்சன் ஒரு பெண் ஆன்மீக தலைவரா உருவாகுறாங்க. நியூயார்க்ல எரிந்த மாவட்டம், பேர்ண்ட் ஓவர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லப்படுற பகுதியில மோர்மோனிசம், செவன்த் டே அட்வென்டிசம்னு புது புது மதங்கள் உருவாகுது.
மோர்மோனிசம் ஆரம்பிச்சவர் கூட.
ஆமா, ஜோசப் ஸ்மித். அவர் மந்திர தாயத்துக்கள், ஜோதிடம், மேசன்ரி சடங்குகள்ல எல்லாம் ஆர்வம் காட்டுறாரு. இது அவரோட குடும்பத்தோட நாட்டுப்புற மாந்திரிக பின்னணியில இருந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அப்புறம் 19ஆம் நூற்றாண்டு வருது. இங்கேயும் நிறைய புது விஷயங்கள். மெஸ்மரிசம்.
ஆமா, மெஸ்மரிசம். பிரான்ஸ் மெஸ்மர் கண்டுபிடிச்சது. விலங்கு காந்த சக்தி மூலமா குணப்படுத்துறது. இது அமெரிக்கால பிரபலமாகுது.
இதனால ஈர்க்கப்பட்டவங்க என்ன பண்ணாங்க?
பிபி குயிம்பி மாதிரி ஆட்கள் மனச வச்சே உடம்பு குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இதுதான் பின்னாடி புதிய சிந்தனை இயக்கத்துக்கு அடித்தளமா அமையுது.
ஈர்ப்பு விதி பத்தி கூட ஒருத்தர் பேசுறாரே.
ஆண்ட்ரூ ஜாக்சன் டேவிஸ், போகிப்சி தீர்க்கதரிசின்னு சொல்வாங்க. அவர் மெஸ்மர நிலையில பிரபஞ்ச விதிகளை பத்தி பேசுறாரு. இவர்தான் முதன் முதல்ல ஈர்ப்பு விதிங்கிற சொல்ல பயன்படுத்துறாரு.
ஆனா இன்னைக்கு சொல்ற அர்த்தத்துல இல்லையா?
இல்ல, வாழ்க்கைக்கும் பிரபஞ்சத்துக்கும் அடிப்படையா இருக்கிற ஒரு ஈர்ப்பு சக்தியா அதை பாக்குறாரு. இன்னைக்கு சொல்ற மாதிரி நினைச்சா நடக்குங்கிற அர்த்தத்துல இல்ல.
அடுத்து ஆன்மீகவாதம். இது எப்படி ஆரம்பிச்சது?
1848ல நியூயார்க்ல ஃபாக்ஸ் சகோதரிகள் வீட்ல கேட்ட மர்மமான தட்டல் ஒலிகள் மூலமா இது ஆரம்பிக்குது. இறந்தவங்களோட தொடர்பு கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை வேகமா பரவுது.
இதுல பெண்களுக்கு பங்கு இருந்ததா?
நிச்சயமா. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இது விக்டோரியா வுட்ஹுல் மாதிரி பெண்களுக்கு பொதுவெளியில பேசவும் அரசியல்ல ஈடுபடவும் ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அது ஒரு முக்கியமான மாற்றம்.
சரி, ஸ்வீடன்பர்க் பத்தி என்ன?
ஸ்வீடன்பர்குல தெய்வீக பாய்வு, அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் பிரபஞ்ச சக்தி நுழைய முடியுங்கிற கருத்து ரால்ஃப் வால்டோ எமர்சன் மாதிரி தத்துவ ஞானிகளுக்கும் வளர்ந்து வந்த புதிய சிந்தனை இயக்கத்துக்கும் பெரிய ஊந்துதலா இருக்கு.
ஐரோப்பாவுல என்ன நடந்துச்சு அப்போ?
காதல்வாதம்.
ஆமா, காதல்வாதம், ரொமான்டிசிசம் ஒரு இலக்கிய கலை இயக்கம். இது தர்க்கத்தை விட உணர்ச்சிகளுக்கும் கற்பனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குது. ஷோப்பனோரோட மன உறுதி, வில்லியம் பிளேக், மில்டனோட பாரடைஸ் லாஸ்ட்ல வர்ற சாத்தான ஒரு புரட்சியாளனா பார்க்கிற பார்வையெல்லாம் இதுல அடங்கும்.
எலிஃபாஸ் லெவி.
பிரெஞ்சு அமானுஷ்யவாதி எலிஃபாஸ் லெவி. அவர் டாரோவையும் கபாலாவையும் இணைக்கிறாரு. வரலாற்று ரீதியா இது சரியில்லைனாலும் அப்படி செய்யறாரு. பாஃபோமெட்டுங்கிற ஆடு தலை கொண்ட உருவத்தை பிரபலப்படுத்துறாரு. அமானுஷ்ய ஒளி பத்தி பேசுறாரு.
பாலியல் மந்திரம் பத்தியும் வருதே.
அது அமெரிக்கரான பாஸ்கல் பெவர்லி ராண்டால்ஃப், PB Randolph. அவர் பாலியல் உறவு நாற்றல மந்திர நோக்கங்களுக்காக பயன்படுத்துற பாலியல் மந்திரத்தை நவீன அமானுஷ்யத்துக்குள்ள கொண்டு வராரு.
அப்புறம் தியோசபிக்கல் சொசைட்டி, இது ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமானது. 1875ல நியூயார்க்ல ஹெலனா பிளவாட்ஸ்கி, ஹென்ரி ஸ்டீல் ஓல்காட்னு ரெண்டு பேர் இத ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க நோக்கம் என்ன?
மூணு முக்கிய நோக்கங்கள். உலகளாவிய சகோதரத்துவத்தை உருவாக்குறது, எல்லா மதங்கள், தத்துவங்கள், அறிவியலை ஒப்பிட்டு பார்க்கறது, இயற்கையோட மறைக்கப்பட்ட விதிகளை ஆராயறது, மனுஷனுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சக்திகளை கண்டுபிடிக்கிறது.
பிளவாட்ஸ்கியோட புத்தகம் ரொம்ப பிரபலமாச்சே.
The secret doctrine பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுல மறைஞான குருக்கள், அட்லாண்டிஸ் மாதிரி தொலைஞ்சு போன நாகரீகங்கள், மனித இனங்களோட தோற்றம் பத்தின கருத்துக்கள்லாம் இருக்கு.
ஆரிய இனம் பத்தின கருத்துக்கள்.
ஆமா, அதுல ஆரிய இனம் பத்தின கருத்துக்களை பின்னாடி நாஜிக்கள் தவறா பயன்படுத்தினாங்கங்கிறது ஒரு சோகமான விஷயம். ஆனா பிளவாட்ஸ்கி சொன்னது அந்த அர்த்தத்துல இல்ல. அன்னி பெசன்ட், ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
20ஆம் நூற்றாண்டுல கோல்டன் டான் சங்கம் வருது.
ஆமா, 1888ல லண்டன்ல இத ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப செல்வாக்கு மிக்க சங்கம்.
இதுல யார் யார் இருந்தாங்க?
பெரிய பெயர்கள்லாம் இருந்தாங்க. கவிஞர் Yeats, Aleister Crowley, Arthur Waite, Dion Fortune மாதிரி பலர் உறுப்பினர்களா இருக்காங்க.
இது என்ன செஞ்சது?
இது சடங்கு மந்திரத்துக்கு ஒரு விரிவான அமைப்பை கொடுக்குது. நாம இன்னைக்கு பரவலா பயன்படுத்துற வெயிட் ஸ்மித் டாரோ சீட்டு கட்டு இந்த சங்கத்துல தான் உருவாகுது.
இதிலிருந்து கிரௌலி பிரிஞ்சு போறாரு?
ஆமா, ஆலிஸ்டர் கிரௌலி ஒரு பெரிய ஆளா, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரியவராவும் உருவாகுறாரு. 1904ல கெய்ரோவுல அவருக்கு the book of the லாங்கிற புத்தகம் வெளிப்படுத்தப்பட்டதா சொல்றாரு.
அதோட தத்துவம் என்ன?
உன் விருப்பத்தை செய்வதே முழுமையான விதி. Do what thou wilt shall be the whole of the law. இது தெலிமா தத்துவம். தனிமனித விருப்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற இடது கை பாதைங்கிற கருத்தோட இது தொடர்புடையது.
தியோசோஃபிலிருந்து பிரிஞ்சு போன வேற சிலரும் இருக்காங்களே.
ஆமா, நிறைய பேர். ருடால்ஃப் ஸ்டெய்னர் ஆந்த்ரோபோசோஃபி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. இது கல்வி, விவசாயம், கலைகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
குர்ஜிஃப்.
ஜிஐ குர்ஜிஃப் சுய விழிப்புணர்வுக்கான பணி, த ஒர்க்னு ஒரு சிக்கலான முறையை உருவாக்குறாரு. Manly P Hall The Secret Teachings of All ஏஜஸ்னு ஒரு பெரிய தொகுப்பு நூலை எழுதுறாரு.
கார்ல் யுங்.
உளவியலாளர். ஆர்கிடைப்ஸ், ஒத்தியங்கு தன்மை, சிங்க்ரோனிசிட்டி மாதிரி முக்கியமான உளவியல் கருத்துக்களை உருவாக்குறாரு. அவரோட சொந்த ஆன்மீக பயணத்தோட பதிவான சிவப்பு புத்தகம் அவர் இறந்த பிறகுதான் வெளியாச்சு.
புதிய சிந்தனை இயக்கம் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமா, Emerson, Davis, Quimby, Christian Science ஆரம்பிச்ச Mary Baker Eddy, Emma Curtis ஹாப்கின்ஸ்னு பலர் இதுக்கு பங்களிக்கிறாங்க.
ஈர்ப்பு விதி இங்க தான் பிரபலமாகுதா?
ஆமா, இங்கதான் ஈர்ப்பு விதிங்கிறது நேர்மறையா சிந்திச்சா செல்வத்தையும் வெற்றியையும் அடையலாங்கிற ஒரு பிரபலமான தத்துவமா மாறுது. வில்லியம் வாக்கர் அட்கின்சன் மூன்று தீட்சை பெற்றவர்கள்ங்கிற பேர்ல தி கைபாலியான்னு ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. இது ஹெர்மெட்டிச கருத்துக்கள் அடிப்படையா கொண்டது, ரொம்ப செல்வாக்கு செலுத்துது.
சார்ல்ஸ் ஃபோர்டு யாரு?
அவர் ஒரு விசித்திரமான ஆளு. சார்ல்ஸ் ஃபோர்ட் அறிவியலால விளக்க முடியாத விசித்திரமான சம்பவங்களை, ஃபோர்டியன் ஃபினாமினா, சேகரிச்சு ஆவணப்படுத்துறாரு. மீன் மழை, தவள மழை, திடீர்னு காணாம போறது, இந்த மாதிரி இன்னைக்கும் விவரிக்க முடியாத விஷயங்களை ஃபோர்டியன்னு சொல்றோம்.
பாராசைக்காலஜி துறை உருவாகுது.
ஆமா, மனோதத்துவம் சார்ந்த ஆராய்ச்சிக்காகவே ஒரு துறை உருவாகுது. சிக்மண்ட் ஃப்ராய்ட் கூட டெலிபதி பத்தி ஆர்வம் காட்டுறாரு. JP Rhine ESP, extrasensory perception, PK psychokinesis பத்தின சோதனைகளை செய்றாரு.
மறுபிறவி ஆராய்ச்சி கூட நடக்குது.
ஆமா, இயன் ஸ்டீவன்சன் மறுபிறவி பத்தின ஆய்வுகளை குறிப்பா குழந்தைகள் சொல்ற முற்பிறவி நினைவுகள், அது தொடர்பான பிறப்பு அடையாளங்களை வச்சு பண்றாரு. கான்ஸ்ஃபெல்ட் பரிசோதனை மாதிரி முறைகள் மூலமா மன ஆற்றல்களை ஆராயறாங்க. சமீபத்துல டேரல் பெம் எதிர்காலத்தை உணர்றது, ப்ரீகாக்னிஷனை பத்தி ஆய்வு செஞ்சு சில முடிவுகளை வெளியிட்டார்.
ஆனா இந்த துறைக்கு இன்னும் முழு அங்கீகாரம் கிடைக்கலையா?
கரெக்ட். போதுமான நிதி உதவியும் அறிவியல் உலகத்தோட முழுமையான அங்கீகாரமும் கிடைக்காம இன்னும் போராடிட்டு தான் இருக்கு. நிறைய சந்தேகங்களும் இருக்கு.
எட்கர் கேசி, தூங்கும் தீர்க்கதரிசி.
ஆமா, அவர் ஒரு முக்கியமான நபர். எட்கர் கேசி தூக்க நிலையில நோய்களுக்கு தீர்வு, மறுபிறவி பத்தின தகவல்கள், அக்காஷிக் பதிவுகள்னு சொல்ற பிரபஞ்ச பதிவேட்டிலிருந்து தகவல்களை சொல்றதா நம்பப்படுது. இது பின்னாடி வந்த புதிய யுகா ஆன்மீகத்துக்கு ஒரு முக்கிய ஊக்கமா அமையுது.
ஆஸ்டின் ஓஸ்மன் ஸ்பேர்.
அவர் ஒரு கலைஞர். ஆஸ்டின் ஆஸ்மன் ஸ்பேர் குறியீடுகளை வச்சு மந்திரம் செய்யற சைக்கிள் மேஜிக். பின்னால வந்த கேயாஸ் மேஜிக் இயக்கங்களுக்கும் முன்னோடியா இருக்காரு. வில்லியம் பரோஸ் மாதிரி எழுத்தாளர்கள் கட்டப் முறைய பயன்படுத்துறாங்க. இதுவும் ஒரு வகையில யதார்த்தத்தை மாத்த முயற்சி பண்றதுதான்.
அப்புறம் ரொம்ப விசித்திரமான சில நபர்கள் வராங்க. ஜாக் பார்சன்ஸ்.
ஆமா, கலிபோர்னியால ஜாக் பார்சன்ஸ். அவர் ஒரு ராக்கெட் விஞ்ஞானி. நாசாவோட ஜேபிஎல்ல உருவாக்குனதுல ஒருத்தர். ஆனா அதே சமயம் கிரௌலியோட சீடராவும் இருக்காரு.
சயின்டாலஜி ஆரம்பிச்சவரோட தொடர்பு.
ஆமா, பின்னாடி சயின்டாலஜி ஆரம்பிச்ச எல் ரான் ஹபர்ட்டோட சேர்ந்து பாபிலான் ஒர்க்கிங்னு சில மந்திர சடங்குகளை செய்றாரு. ரொம்ப விசித்திரமான வாழ்க்கை அவருடையது.
விக்கா இயக்கம்.
இங்கிலாந்துல ஜெரால்ட் கார்ட்னர் நவீன விக்கா இயக்கத்தை மறுபடியும் கொண்டு வராரு. இது இயற்கை வழிபாட்டை மையமா கொண்டது. ஒரு வகையில பழைய ஐரோப்பிய பேகன் மதங்களை புதுப்பிக்க முயற்சி செய்யறாரு.
சாத்தான் சர்ச், இது பத்தி நிறைய தப்பான கருத்துக்கள் இருக்கே.
இருக்கு. சான் பிரான்சிஸ்கோல ஆண்டான் லாவே சாத்தான் சர்ச்சையே நிறுவுறாரு. த சட்டானிக் பைபிள் எழுதுறாரு. இது நாம நினைக்கிற மாதிரி சாத்தான கடவுளா கும்பிடுறதில்ல.
அப்போ என்ன அது?
அது சுயநலம், உலக இன்பங்கள், தர்க்க அறிவு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகவாதம் தான் அதோட அடிப்படை. இதுலேந்து பிரிஞ்சு மைக்கேல் அக்வினோ சேத் கோவில ஆரம்பிக்கிறாரு. ப்ராசஸ் சர்ச் மாதிரி சில சர்ச்சைக்குரிய குழுக்களும் உருவாகுது.
கடைசியா, நாசிசத்துக்கும் அமானுஷத்துக்கும் தொடர்பு இருக்கா?
இது ஒரு சிக்கலான கேள்வி. நாசிசத்துக்கும் அமானுஷ்யத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு நிறைய பேசப்பட்டாலும் அது பெரும்பாலும் மிகைப்படுத்தப்பட்டதா ஹொரோவிட்ஸ் சொல்றாரு.
எப்படி?
சில நாசி தலைவர்களுக்கு இதுல ஆர்வம் இருந்தாலும் ஹிட்லர் உட்பட பலர் இதுல அவ்வளவா நம்பிக்கை வைக்கல. நாசி ஆட்சி தியோசபி, மேசான்ரி, பாந்த்ரோபோசாஃபி மாதிரி பல அமானுஷ்ய குழுக்களை தடை பண்ணுச்சு, இல்லைன்னா ஒடுக்குச்சு.
ஆனா சில தொடர்புகள் இருந்திருக்கு.
ஆமா, ஜூலியஸ் எவோலா மாதிரி பாரம்பரியவாதிகள் நவீன உலகத்துக்கு எதிரான ஒரு ஆன்மீக பார்வையை முன்வைக்கிறாங்க. இது பின்னாடி சில தீவிர வலதுசாரி சிந்தனைகள்ல தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஆனா இது ஒரு பக்கம் மட்டும்தான்.
ஆமா, இன்னொரு பக்கம் பார்த்தா காந்தி மாதிரி ஆட்கள் தியோசோபியால ஈர்க்கப்பட்டு ஹிந்து மதத்தை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறாங்க. அமெரிக்க துணை ஜனாதிபதியா இருந்த ஹென்றி வாலஸ் மாதிரி அரசியல்வாதிகள் கூட அமானுஷ்ய குருக்களோட தொடர்புல இருந்தது, அது அரசியல் சர்ச்சையானது எல்லாம் நடந்திருக்கு. அதனால இது ஒரு கலவையான வரலாறு.
ஆக நாம பார்த்தது மிச் ஹொரோவிட்ஸின் நவீன அமானுஷ்யம் புத்தகத்தை அடிப்படையா வச்ச ஒரு நீண்ட நெடிய பயணத்தோட ஒரு மேலோட்டம் தான். ரொம்ப விரிவான புத்தகம் இது.
ஆமா.
பண்டைய கால மறைபொருள் தேடல்ல ஆரம்பிச்சு மறுமலர்ச்சி, ரகசிய சங்கங்கள், அமெரிக்காவோட புது முயற்சிகள், தியோசோஃபி, கோல்டன் டான், புதிய சிந்தனை, பாராசைக்காலஜி, நவீன மந்திரம், சாத்தானியம், விக்கா வரைக்கும் பல விஷயங்களை தொட்டு பார்த்திருக்கோம்.
இந்த புத்தகம் முழுக்க நாம பாக்குற சில தொடர்ச்சியான கருப்பொருள்கள் இருக்கு. அந்த மறைக்கப்பட்ட அறிவை தேடுற ஆர்வம், மனசோட சக்தி மேல இருக்கிற நம்பிக்கை, அடக்குமுறை வந்தாலும் மறுபடி மறுபடியும் இந்த சிந்தனைகள் புத்துயிர் பெறுவது, அமானுஷ்யம் எப்பவுமே ஒரு மாதிரி வெளியாள் நிலையில பார்க்கப்படுறது, மெயின் ஸ்ட்ரீம்ல இல்லாம.
ஆமா. கரெக்ட்.
பழமைக்கும் புதுமைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு இடைவிடாத உரையாடல். இதெல்லாம் தான் ஹொரோவிட்ஸின் அந்த விமர்சன ரீதியான ஆனால் நம்பிக்கை கொண்ட பார்வை இந்த சிக்கலான வரலாற்றை ஒரு சமநிலையோட அணுக உதவுது.
அவர் எதையும் முழுசா நிராகரிக்கவும் இல்ல, அப்படியே கண்மூடித்தனமா ஏத்துக்கவும் இல்ல.
ஆமா, அதுதான் அதோட சிறப்பு.
சரி, இந்த அலசல் இந்த பெரிய சிக்கலான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கும்னு நம்புறோம். இதுல உங்களை ரொம்ப ஈர்த்த விஷயங்களை நீங்க இன்னும் ஆழமா தேடி படிக்க இது ஒரு ஆரம்பமா இருக்கட்டும்.
நிச்சயமா.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. யோசிச்சு பாருங்க. மறைக்கப்பட்ட உண்மைகளை, நமக்குள்ளேயே இருக்கிற அறியப்படாத சக்திகளை தேடுற இந்த நீண்ட வரலாற்றை பார்க்கும்போது உங்களுக்குள்ள கவனிக்கப்படாம இருக்கிற திறமைகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
வரலாற்றோட இந்த மறைக்கப்பட்ட பக்கங்களை ஆராயறது மாதிரியே உங்களோட இந்த அறியப்படாத அம்சங்களை ஆராய்ஞ்சா உலகத்தை பத்தின உங்க பார்வை எப்படி மாறலாம்? ஒருவேளை ஹாரோவிட்ஸ் சொல்ற மாதிரி அமானுஷ்யம்ங்கிறது நம்ம முழு திறனையும் வெளிக்கொணர உதவும் ஒரு கருவியா இருக்குமோ? என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.